ஓசூரில் வழக்கறிஞர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவத்திற்கு நியாயம் கோரி பல்வேறு பகுதிகளில் வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் நீதிமன்ற வளாகத்திற்கு வெளியே நேற்று வழக்கறிஞர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் படுகாயமடைந்த வழக்கறிஞர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த தாக்குதல் சம்பவத்தை கண்டித்து சென்னை நீதிமன்ற வளாகத்திற்கு வெளியே நடந்த போராட்டத்தில் ஏராளமான வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர். இதேபோல் தேனி மாவட்ட வழக்கறிஞர்கள் இன்று நீதிமன்ற புறக்கணிப்பில் ஈடுபட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் பணிபுரியும் வழக்கறிஞர்கள் நுழைவாயில் முன்பாக கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டம் இயற்ற வேண்டும், வழக்கறிஞர்களுக்கு உரிமத்துடன் கூடிய துப்பாக்கி வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷம் எழுப்பப்பட்டது. இதேபோல உத்தமபாளையம் பகுதியில் இயங்கும் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வழக்கறிஞர்களும் பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டனர். இதேபோல் காஞ்சிபுரம் தலைமை நீதிமன்ற வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்திலிருந்து காமராஜர் சாலை வரை பேரணியாக வந்தனர். அப்போது பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி கோஷங்கள் எழுப்பப்பட்டது.